எல்லாமே சொந்தங்கள் எல்லாரும் நம்பிட்டீங்க உண்மையிலே, ஆமா பாஜக பி டீம் போலையே அப்படின்னு. இப்ப என்ன ஆச்சு? எங்களை ஒடுக்குவதற்காக என்ஐஏ ரைடு விட்டான். எதுக்கு? நாங்கள் எல்லோரும் தீவிரவாத அமைப்பு என்று கட்டமைக்க வேண்டும். இளைஞர்கள் படித்தவர்கள் வந்து நின்று விட்டால், இங்க புதிய மாற்றம் ஏற்பட்டு விட்டால் அது ஒரு பெரிய பிரளயத்தை கிளப்பும் என்பதற்காக இதை மாற்றி அமைக்கணுங்கிறதுக்கு என்ஐஏ ரைடு விடுறான். எங்கள் சின்னத்தை பறித்து கொண்டான். நாங்கள் பல பல ஆண்டுகளாக உழைத்து மக்களிடத்திலே கொண்டு சேர்த்த எங்கள் சின்னத்தை மக்களிடமிருந்து நாங்கள் பெறப்பட்ட வாக்குகளை எங்களிடமிருந்து சரிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் சின்னத்தை பறித்துக் கொண்டார்கள் பாஜக. ஆனா திமுக அதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா? உண்மையிலேயே அவர்கள் வந்துட்டு பாசிசத்தை எதிர்க்கிறார்கள் என்றால், பாஜகவை எதிர்க்கிறார்கள் என்றால், நீ எப்படி ஜனநாயகத்தில் இப்படி ஒரு வேலையை செய்யலாம்னு கேள்வி கேட்கணுமா இல்லையா? கேள்வி கேட்கல. மாறா என்ன தெரியுமா பண்ணுச்சு? அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லயும் எங்கள் சின்னத்தில் டம்மி வேட்பாளரை திமுக நிறுத்துது. ஏன் ஏன் நிறுத்துது? பாஜகவுக்கு துணை போகணும். பாஜக நிற்கக்கூடிய ஐந்து இடங்களில் டம்மி வேட்பாளர்களை திமுக நிறுத்தி இருக்குது. ஏன்? பாஜகவை வளர வைக்கணும், பாஜகவை வெல்ல வைக்கணுங்கிறதுக்கு திமுக வேலை செய்யுது. ஆனா நாற்பது தொகுதிகளிலும் பாஜகவை எதிர்த்து
பயந்து இந்தியாவிலே ஒரு கட்சியின் சின்னத்தை தூக்கி என்றால் naam tamilar katchi எங்கள் கட்சி தான். அப்படி இருந்தும் நாங்கள் அஞ்சாமல் மக்களாகிய உங்களை நம்பி இந்த களத்திலே இதோ எங்கள் அண்ணன் வேட்பாளர் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மறந்து விடாதீர்கள், மறந்து இறந்து விடாதீர்கள். உங்களுக்கான நாள் அது. இந்திய திருநாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாள். பத்து ஆண்டுகளாக இந்திய திருநாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவிற்கு ஒரு மாற்று சக்தி வேண்டும் அல்லவா? போதும், இவர்களுக்கு தொடர்ந்து வாக்களித்தது ஏமாந்ததெல்லாம் போதாதா? ஒரு முறை நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த எளிய பிள்ளைகளுக்கு வாய்ப்பளித்து பாருங்கள். எங்கள் கட்சியினுடைய சின்னமாம் மைக் சின்னத்திற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளியுங்கள். அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
என் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்து நான் மருத்துவர் கார்த்திகேயன் இந்த மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக மைக் சின்னத்திலே வாக்கு சேகரிக்க உங்களை சந்திக்க நேரடியாக ஓடி வந்திருக்கிறோம். மற்ற எல்லா கட்சியினரும் வாக்கு என்பதை மக்களிடமிருந்து வாங்கி கொண்டு தன்னுடைய லாப தேவைக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டு வாக்கை காசு கொடுத்து வாங்குகிறார்கள், ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள்.